வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் வெளியிட்ட குரூப் ஃபோர் மாதிரி வினா விடை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிடிஎஃப் வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு லிங்க் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு group four model test question பேப்பரும் ஆன்சர் பேப்பருமே இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி ரைட்டாக கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். நம்ம எல்லாமே கூகுள் டிரைவ்ல தான் கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். எங்கேயும் ஜென்ரேட் ஆகாது, எங்கேயும் லிங்க் எங்கேயுமே போகாது. ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளிக் பண்ண டவுன்லோட் ஆகிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிடிஎஃப் நமக்கு வந்துட்டு மொத்தம் முப்பத்தேழு பேஜஸ் இருக்கு. ஸோ இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால மறக்காம எல்லாரும் டவுன்லோட் பண்ணி ரீட் பண்ணிக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம எல்லா பிடிஎஃபையும் நம்ம லிங்க் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அது மாதிரி கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வேற ஏதாச்சும் ஆன்சர் ஆகணும் அப்படின்னு அது மேலே உங்களுக்கு எது தேவையோ அது மாதிரி கிளிக் பண்ணால் அடுத்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா பிடிஎஃப்மே நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். உங்களுக்கு ஒருவேளை டவுன்லோட் பண்ண தெரியல அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காம நமக்கு மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயோ இல்லை டெலிகிராம்லேயோ வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா நம்ம குரூப் அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். ஓகே, நம்ம இந்த வீடியோ அப்படி தான் மறக்காம லைக் பண்ணிட்டோம், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க.